Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பாய் வீட்டு கல்யாணத்துலலாம் அரிசி பாயசம் வைப்பாங்க. செம்மையாக டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்ம அதை தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாருங்கள், இந்த மெஷர்மெண்ட் கப்பில் நான் 1.5 டம்ளர் வந்து பச்சரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் பாஸ்மதி ரைஸு கூட எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி போட்டு நல்லா கழுவி ஒரு 15 மினிட்ஸ் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஊற வச்சதுக்கப்புறம் இப்போ குக்கருக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி, கொஞ்சமாக ஒரு டம்ளர் மில்க் சேர்த்து நல்லா மூடி போட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இது சைட் பை சைடாக இருக்கட்டும். இப்போ ஒரு பாத்திரம் வச்சு நல்லா க்ரீமியான மில்கை ஊற்றிக்கலாம். நான் 1 லிட்டர் பால் எடுத்திருக்கேன். நீங்கள் 1/2 லிட்டர் கூட எடுத்துக்கலாம். பால் நல்லா இந்த மாதிரி பொங்கி வரும்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இந்த சைடில் இருக்கிற ஆடையெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த பாலே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எடுத்து எடுத்து விடுங்க. சைடில் வர ஆடையெல்லாம் நல்லா எடுத்து விடணும். இப்போ நான் கலருக்காக டர்மரிக் பவுடர் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட குங்குமப்பூ இருந்தாலும் சேர்த்துக்குங்க, இல்லை ஃபுட் கலர் இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ 4 பாதாம் எடுத்து நான் மிக்சியில் போட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ ஒரு பாத்திரம் வச்சு நெய் விட்டு முந்திரி பருப்பு, நம்ம கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கிற பாதாம், திராட்சை எல்லாம் சேர்த்து நல்லா நெய்யில் வறுத்தெடுத்து சைட் பை சைடாக எடுத்து வச்சுக்கலாம். என்கிட்ட சாரப்பருப்பு இல்லை, உங்கள்கிட்ட இருந்தால் நீங்கள் அதையும் ஆட் பண்ணி அதையும் நெய்யில் வறுத்து எடுத்து சைட் பை சைடாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், அரிசி நல்லா வெந்துடுச்சு. இப்போ இந்த வேக வச்ச சாப்பாடை இப்போ நம்ம காய்ச்ச வச்ச மில்க்கு கூட சேர்த்து நல்லா கலந்து விடலாம். நல்லா கலந்து விடணும். கலந்து விட்டதுக்கப்புறம் நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவு சுகர் ஆட் பண்ணிக்கலாம். நான் 2 டேபிள் ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். 1 பிஞ்ச் ஆஃப் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. எதுக்காக நம்ம சால்ட்டு சேர்க்குறோன்னா அப்போ தான் நம்மளுக்கு டேஸ்ட்டு நல்லா தூக்கி கொடுக்கும். சால்ட்டு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. நீங்கள் அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விடலைன்னா அடி பிடிச்சிரும். இப்போ நான் மில்க் மேடு சேர்க்குறேன். உங்கள்கிட்ட கோவா இருந்துச்சுன்னா அதையும் நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா சர்க்கரையே சேர்த்துக்குங்க. நான் வந்து மில்க் மேடு சேர்த்துருக்கேன். நீங்கள் கோவா சேர்க்குறதா இருந்தால் ஸ்வீட்லெஸ் கோவா கூட சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் நம்ம நெய்யில் வறுத்தெடுத்த முந்திரி, பாதாம், திராட்சை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்திங்களன்னா பாய் வீட்டு கல்யாணம் அரிசி பாயாசம் ரெடி. நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அவ்வளோதான் friends. Thank you, thanks for வாட்சிங். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்குங்க. Bye guys, keep supporting.